என்னடி பிரச்சனை உனக்கு? சும்மா நொய் நொயின்னு கேட்டுனே இருக்கிற. ஆமா அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ணுவ இப்ப? ஏய் கிளம்பு.
பொண்ணுங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாங்க. நான் சொல்கிற இந்த நாலே விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா, field of availability, field of approach, field of reciprocity, field of maintenance. முதல்ல ஃபீல்ட் ஆஃப் அவைலபிலிட்டி. ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு சிங்கிளாக இருக்காளா இல்லையான்றதை பார்க்கணும். அந்த பொண்ணு சிங்கிளாக இல்லாமல் நீங்கள் அவளுக்கு பாய் பெஸ்டி ஆகி அவளை என்னதான் கரெக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் இந்த சொசைட்டி நம்மளை மதிக்காது. என்னடா ஃபீல்ட் ஆஃப் அப்ரோச். ஒரு பொண்ணு மேலே நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற விதம், பழகிற விதம், இதான் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷமும் ரொம்ப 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 முக்கியம். இந்த மாதிரி சமயத்தில் அர்ஜுன் ரெட்டி மாதிரி படத்தெல்லாம் பார்க்காதீங்க. இது பேர் பிரீத்தி இல்லைங்க. ஆமாம் ஆமாம் சொல்கிறான் பாருங்க. நான் முதல்ல சொன்ன ரெண்டு ஸ்டெப்பையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வரும். அப்படி வரலன்னு வைங்களேன், விட்டுறணும். அதை விட்டு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுறது, டார்ச்சர் பண்ணுறது, ஆசிட் அடிக்கிறது, பாத்ரூமில் நம்பர் கேட்கறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போது ஃபீல்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ், இதுதாங்க ரொம்ப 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 கஷ்டம். அல்ட்ராலஜன்ஸால் கூட சில டைம் முடியாது. ஆனால் நான் சொல்கிற இந்த நாலு விஷயங்களை தாண்டி நம்ம பசங்க சில விஷயம்லாம் பண்ணுவாங்க பாருங்க. ஆ
என்னடா டல்லா இருக்க, படத்துக்கு வரியா இல்லையா?
ஆ வரல போங்க. ஹலோ ஷாலினி,
ஆ சொல்லு அர்ஷத்.
இவன் வேற வரலான்றான், வேற ஷோ பிளான் பண்ணலாம்.
ஏன் ஆஃபீஸ் வரல?
ஒன்றும் இல்லை அர்ஷத்.
ஏன் எனி ப்ராப்ளம் ஷாலினி?
ப்ராப்ளம்லாம் இல்லை, வீட்டில் தண்ணி வரல, குளிக்கலை, ட்ரெஸ் வாஷ் பண்ணல, அதான்.
அப்படியா? இல்லை வர வரேன். ஷாலினி தண்ணி எடுத்துக்கோ, உனக்கு தான் எடுத்துக்கோ.
ம்.
பேசினாலும் திருப்பி
ஐயோ,
செருப்பு வந்துருச்சா?
செருப்பு பிஞ்சிடுச்சு.
செருப்பு பிஞ்சிருச்சா?
ம்.
நான் 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் நான் வந்துடுறேன். இரு இரு.
ஏ ஏ எங்கடா போற? சொல்லிட்டு போடா.
ஐயோ மறட்டேன் மறட்டேன் மறட்டேன். ஐயோ என்ன பாரு, இது ஏன் செருப்பு நீ போட்டுக்கோ.
வா.
2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ்.
ஏ சொல்லி தொலைடா. ஷோ லூசு பையன். ம் ம்.
அது சரி, ஏன் டல்லா இருக்க? என்ன எனி ப்ராப்ளம் ஷாலினி?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து சாப்பிடல அதான்.
ஆ சாப்பிடலையா?
ஷோ, கேட்டனாடா உன்கிட்ட.
சொல்லு ஷாலினி.
பைக் எடுத்துட்டு வாடா வீட்டுக்கு.
நானா?
ஆமா, நீதான்.
பைக் எடுத்துட்டா?
ஆமா, பைக் எடுத்துட்டு சீக்கிரம் வா.
இதோ ஓட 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 வி வி வி. இவ்வளோ நாள் பண்ணதுக்கு இப்போதான் பலன் கிடைச்சிருக்கு.